Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உடனடி சாம்பாருங்க. இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. துவரம்பருப்பு வேக வைக்க தேவையில்லை, புளி கரைச்சி ஊற்ற தேவையில்லை. இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி செஞ்சு வச்சுட்டா மட்டும் போதுங்க, சூப்பரான சாம்பார் நம்ம வீட்டில் ரெடி ஆகிடுங்க. இது செய்கிறதுக்கு முதல்ல வெறும் வாணலியில் துவரம்பருப்பு அரை கிலோ சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கலாங்க. ட்ரையாக தான் இதை வறுக்கணும். துவரம்பருப்பு உங்களுக்கு டஸ்ட் இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு துணியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கூட எப்படி சேர்த்துக்கலாங்க. நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த துவரம்பருப்பு எல்லாமே நல்லா இது வறுபடணுங்க. நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தாதான் சாம்பார் பவுடர் ரொம்ப நாளைக்கு நமக்கு கெடாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி நமக்கு பொன்னிறமாக நமக்கு வந்துருச்சுங்க. இப்படி பொன்னிறமாக நம்ம பொரிச்ச பிறகு இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாங்க. அடுத்தது அதே வாணலியில் நம்ம கடலப்பருப்பு ஐம்பது கிராம் கால் கப்பு இருக்கிற மாதிரி நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஹீட்டான வாணலியாக இருக்கிறதுனால இனிமேல் அடுத்தடுத்த பொருளெல்லாம் நமக்கு சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வறுபட்டுரும். நமக்கு இந்த மாதிரி சாம்பார் பவுடர் எல்லாமே பேச்சுலர்ஸாக இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என் பையனும் இப்போ பேச்சுலராக இருக்கிறதுனால அவனுக்கு தான் இதை செஞ்சிட்ருக்கேன் நான். இப்போது கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு, அதையும் நான் இதை பாத்திரத்திலே சேர்த்துக்கிட்டாங்க. அடுத்தது உளுந்தம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம். கடலைப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவு தான் நம்ம உளுந்தம்பருப்பு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சாம்பார் நல்லாயிருக்கும், இல்லைன்னா குழ குழப்பாக இருக்கும். இப்போது கடலைப்பருப்பு எடுத்ததில் பாதி அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இந்த பொன்னிறமாக வறுத்து இந்த உளுந்தம்பருப்பையும் நம்ம அந்த மற்ற பருப்புகளோட இதை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது பாசிப்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்காங்க. பாசிப்பருப்பு சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். சாம்பார் பொடியும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த பாசிப்பருப்பும் நல்லா இது வறுபடட்டும். இந்த மாதிரி நல்லா இதுவும் பொன்னிறமாக வறுபட்ட பிறகு இப்போ இந்த பாசிப்பருப்பையும் எடுத்து மற்ற பொருட்களோடய நம்ம இதை சேர்த்துடலாங்க. சேர்த்தாச்சு. அடுத்தது வாணலியில் நான் எழுபத்தஞ்சு கிராம் மல்லி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு மடங்கு நான் துவரம்பருப்பு எடுத்ததுனால ஒரு மடங்கு நான் மல்லி சேர்க்குறேங்க. அந்த அளவு சேர்க்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இந்த மல்லியும் கொஞ்ச நேரத்துலேயே சீக்கிரமாக பொன்னிறமாக வறுபட்டுருங்க. ஏன்னா ஹீட்டான வாணலியாக இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு. கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி கலர் மாறின பிறகு இந்த மல்லி வறுத்ததையும் இந்த பருப்புகளோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. அடுத்தது சீரகம் ஒரு நாற்பது கிராம் இருக்க மாதிரி சேர்த்துக்கிறாங்க. இது பாதி அளவுக்கு நமக்கு பொரியணும். அந்த அளவுக்கு இதை முதல்ல நம்ம வறுத்துக்கலாங்க. லேசாக இது கலர் மாறிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இது கூட நம்ம சீரகம் எடுத்ததில் பாதி அளவுக்கு இருபது கிராமுக்கு மிளகு சேர்த்துக்கிறாங்க. மிளகும் சேர்த்துட்டு நல்லா இது வறுபடட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம எப்படி நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அடுத்த பொருள் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ மிளகும் சீரகம் சேர்க்கும்போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிளகும் சீரகமும் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட வெந்தயம் ஒரு இருபது கிராம் சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த வெந்தயமும் பொன்னிறமாக ஆகணும். இதெல்லாம் தனித்தனியாக வறுத்தோம்னா நமக்கு ரொம்ப கரிஞ்சிடுதுன்னா போச்சு. அதனால் நம்ம இப்போ மூணு பொருளையும் இந்த மாதிரி அடுத்தடுத்து சேர்த்துட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற ஸ்டேஜ் வரும்போது வறுபட்ட இந்த எல்லா பொருளையும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பருப்புகளோடய அப்படியே நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம எடுத்த அரை கிலோ துவரம்பருப்பு அளவுக்கு நம்ம நூறு கிராம் மிளகாய் எடுத்திருக்கேங்க. இப்போ மிளகாய் எல்லாத்தையும் நான் காம்பெல்லாம் கிள்ளிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்படி நம்ம வறுத்துக்கலாங்க. நம்ம வறுக்கிற எல்லா பொருளுமே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தா தான் நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா மேலே இருக்கிற பருப்புகளெல்லாம் ரொம்ப கலர் மாறின மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. இப்போ லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா நமக்கு வறுபட்டிருக்கும். இப்போ இந்த மிளகாய் வந்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாறி புஸ்ஸுன்னு உப்பி வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பருப்புகளுடைய இந்த மிளகாய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துற வேண்டியதாங்க. சேர்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் நான் மஞ்சத்தூள் இந்த வானிலையில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே நம்ம இந்த மஞ்சத்தூளை லைட்டாக அப்படி பெரட்டி மட்டும் எடுக்கணும். ரொம்ப நேரம் வைக்கணும் தேவையில்லை. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நம்ம பெரட்டி விட்டுட்டு வறுப்பட்ட இந்த மஞ்சள் தூளையும் நம்ம இந்த பருப்புகளோடய அப்படியே சேர்த்துற வேண்டியதாங்க. வானிலையில் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் இல்லாத மாதிரி நம்ம இப்படி நல்லா தொடச்சி எடுத்துருவோம். இல்லைன்னா அடுத்த பொருள் செய்யும்போது மஞ்சள் வந்து கரிஞ்சிடும். இப்போ இந்த வானிலையிலேயே நூற்றி இருபத்தஞ்சி கிராம் உப்பு சேர்த்துக்கிறாங்க. நான் இன்றைக்கி தூள் உப்பு தாங்க சேர்க்குறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. அந்த ஹீட்லேயே தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஹீட்லேயே நம்ம இந்த உப்பு இப்படி வறுபடும் போது பார்த்திங்கன்னா இந்த உப்பில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போகணும். இப்படி நல்லா உதிரி உதிரியாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் ரெண்டு நிமிஷம் இப்படி பெரட்டி எடுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு தண்ணி எதுவும் கொறுக்காமல் இருக்கும். இப்போ வறுபட்ட எல்லா உப்பையும் இந்த பொருளோட சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு முப்பத்தஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி காயத்தூள் எடுத்திருக்கேன். நான் பெருங்காயத்தூளாகவும் எடுக்கலாம், நம்ம கட்டியாகவும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி காயத்தூள் தான் எடுத்திருக்கேன். இந்த காயத்தூள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம லேசாக இப்படி வறுத்து எடுத்துக்கணுங்க. நம்ம கட்டி காயம் எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம பவுட்ரு எடுத்தாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு நம்ம மற்ற பொருள்களோட இந்த காயத்தையும் அப்படியே சேர்த்துக்கணுங்க. அடுத்தது இப்போ நம்ம எடுத்த அரை கிலோ துவரம்பருப்புக்கு நான் புளி வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த புளியை நம்ம சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணி போட்டு நம்ம வறுக்கணுங்க. குறிப்பாக இந்த புளியை இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் போட்டு வறுக்கிறது நல்லது, அல்லது இரும்பு கடாயில் கூட வறுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குங்க. கொஞ்சம் நிதானமாக வறுக்கணுங்க. இந்த மாதிரி வறுத்த பிறகு இந்த வறுத்த புளி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மற்ற பொருளோட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையும் நல்லா இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுருளை வதக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் ஈரப்பதம் இருந்துருச்சுன்னா நம்ம சாம்பார் பொடி ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும், நமக்கு சீக்கிரமாக அது வண்டு வச்சிடும். அதனால் நல்லா இதை சுருளை வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சுருளை வதக்கணும். இப்போ இதை எடுத்து கையில் பார்த்தோம்னா இப்படி நொறுக்கி விட்டோம்னா நமக்கு அழகாக இப்படி நொறுங்கி வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம நிதானமாக இதை வறுக்கணுங்க. நம்ம சேர்த்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இந்த சாம்பாரில் போட்டுடலாங்க. வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாம்பார். இப்போது அடுத்தது இது எல்லாமே நமக்கு சூடு ஆறணும். இப்போ நல்லா சூடு ஆறின பிறகு தான் இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி சூடு ஆறின பிறகு இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் லேசாக ஒரு முறை இப்படி கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா பொருளையும் இப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக அரைப்படுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வீட்லேயே அதை மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். மிஷினில் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. ஜாரில் முதல்ல பருப்பு வகைகளை போடணும், அதுக்கப்புறம் மிளகாய், அதுக்கப்புறம் புளி, இப்படி தான் போடணும். இல்லைன்னா நமக்கு பிளேடு வந்து டேமேஜ் ஆகிடும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ அரைப்பட்ட இந்த சாம்பார் பொடி வந்து இந்த மாதிரி பதத்தில் நைஸாக இருக்கணுங்க.
இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது இன்னொரு பேட்ச் அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் கலந்தே சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துலாம். மொத்தம் இது எனக்கு நாலு பேட்ச் வந்துச்சு. நாலு பேட்சாக அரைச்சி இதை எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் அரைச்சது எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்படியே நம்ம எல்லாம் கலந்துடலாம். ஏன்னா ஒரு முறை பருப்பு அதிகமாக இருக்கும், ஒரு முறை மிளகாய் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விடும்போது எல்லாம் நமக்கு சமமான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ இந்த சாம்பார் பொடியை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்மக்கிட்ட இந்த விஸ்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இப்படி நம்ம கலக்கும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடியுங்க. இப்போ இது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா இதை சூடு ஆறணுங்க. சூடு ஆற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பாக்ஸில் இதை நம்ம எடுத்து வைக்கணுங்க. சூப்பரான நம்மளுடைய சாம்பார் பொடி ரெடி. இப்போ சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வானிலை ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நான் வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பெருசு பெருசாக கட் பண்ணி இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா இது இப்படி வதக்கிக்கலாங்க. அடுத்தது இது கூட தக்காளி ஒன்று எடுத்துருக்கேங்க. தக்காளி சேர்க்கும் போது தான் சாம்பாரே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம இது நல்லா இதையும் வதக்கிக்கலாங்க. இதுவும் நல்லா குழைவாக வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்தது நம்ம எந்த வெஜிடபிள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாக வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நமக்கு கிட்டத்தட்ட முக்கால்வாசி நமக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது மிச்சமும் நமக்கு வெந்துடும். அதனால் நம்ம இந்த மாதிரி நான் சேர்த்து கூட நம்ம செய்யலாம். எந்த காய் வேணாலுமே சேர்த்து செய்யலாங்க. இல்லைனா நம்ம வேக வச்ச காயாக கூட இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. அடுத்தது இது கூட நம்மளோட instant sambar powder மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருவாங்க. இப்போ இந்த காய்களோடையே நம்மளுடைய instant சாம்பார் பவுடரும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி செஞ்ச பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். எதுக்காக அப்படின்றது அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது இது கூட சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா எப்படி கலந்து விட்டுறணுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது நம்மளுடைய சாம்பார் பவுட்ரு சீக்கிரம் நமக்கு இப்படி கரைஞ்சி வந்துடும். சப்போஸ் இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ சாம்பார் பவுட்ரை இப்போ சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சாம்பார் பொடி சேர்க்குறேன். இப்போ உருண்டை உருண்டையாக அப்படியே நமக்கு நின்றுடும். கரையிறது கொஞ்சம் லேட்டாகும். இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே திரி திரியாக நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் முதலே நான் காய் கூட சேர்ந்து வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றும் போது நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி கலரும் போதே நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டாச்சுங்க. கரைச்சி விட்டுட்டு அடுத்தது இது கூட மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாங்க. சேர்த்தாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். மல்லி சேர்த்தோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாங்க. நம்மளுடைய சாம்பார் வந்து சூப்பராக வந்துருச்சு. தண்ணி அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? ஆனால் நம்மளுடைய துவரம்பருப்பு வேகிறதுக்கு சரியான அளவாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு வெல்லம் சேர்க்கும்போது இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு இன்னும் தூக்கலாக இருக்குங்க. அருமையான இந்த சாம்பார் பவுட்ரு சூப்பராக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இட்லி சாம்பார் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை மிளகாய் சேர்த்து சாம்பார் வைங்க. சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா சாதாரணமாக பச்சை மிளகாய் இல்லாமல் சாம்பார் வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் வேணுமோ அந்த பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி சாம்பார் பவுடர் இருந்துச்சுன்னா ஈஸியாக வயசானவங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிற பெண்களாகட்டும், பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், பசங்களுக்கெல்லாம் அவ்வளோக்கா சமைக்க தெரியாத பசங்கள்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் சாம்பார் பவுடர் செஞ்சு கொடுத்துட்டா பேச்சுலர்ஸாக இருக்க பிள்ளைங்களுக்கும் அவங்க அம்மா கையில் சாப்பிட்ட திருப்தியே கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த உடனடி சாம்பார் பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.